Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் தொடர்ந்து பேசுகிற விஷயத்தை கொஞ்சம் மக்களுக்கு இதில் தெளிவுபடுத்திடுங்க. நீங்கள் அந்த விவிபேட் இவிஎம் குறித்து தொடர்ந்து பேசுனீங்க. அது இப்பயும் அந்த டிஸ்பியூட் ஓடிக்கிட்டு இருக்கு. முர்மு வரையும் லெட்டர் போயிருக்கு.
ஆமாம்,
நூற்றி முப்பது சீட்டு நினைக்கிறேன். நூற்றி முப்பது தொகுதியில் நூற்றி நாற்பது தொகுதிகளில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மணிக்கு வந்த ஃபிகர் அதுக்கப்புறம் மாறவே இல்லை.
ஆமாம், நாற்பது. ஆமாம்
அடுத்த நாள் காலையில் வரையும் ஃபிகர் மாறலை.
ஆ
அது எப்படி ஐநூறு ஓட் டிஃப்ரென்ஸ் ஆயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸுங்கிறது அது எப்படிங்க ஒரு இப்போ இருபத்தி நாலு மணி நேரமாக மாறாமல் நிற்கும்?
ஆமாம்
ஒன்று பாஜக ஒரு இருபது சீட்டு கூட வாங்கிருச்சுன்னு சொல்லு, இல்லைன்னா இந்தியா கூட்டணி ஒரு நாற்பது சீட்டு கூட, அது எப்படி அப்படியே நின்றுச்சு அப்படிங்கிறாங்க. இதில் ஐந்து மணி போல் அமித்ஷா ஒவ்வொரு கலெக்டருக்கும் ஃபோன் பண்ணாருன்னு வேற ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமாம், முன்னாடியே முன்னாடியே
ஸோ இந்த தகவலை இப்போ ஒரு மூணு நாளாக பேசி ஏன் இந்தியா கூட்டணி இதை முன்னெடுத்து டக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு ரீகவுண்டிங்க்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை பார்க்குறாங்க.
ஆ
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இவிஎம்மை வச்சு செய்யக்கூடிய இந்த அயோக்கியத்தனம் மாறாமல் அப்படியே தான் இந்த தேர்தலே நடந்திருக்கு. அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் என்னது ஆச்சு? அதையும் தாண்டி மக்கள் போட்ட ஓட்டு தான் அந்த மாற்றம் அப்படின்றது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன். இந்த காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருது.
ம் உத்தரப்பிரதேசத்தில்.
இருபது பர்சன்ட் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பத்து பர்சன்ட் பிஜேபி கிட்டேருந்து வந்திருக்குது, பத்து பர்சன்ட் பகுஜன் சமாஜ் கிட்டேருந்து போயிருக்குது.
ம் ம் ம்
நான் இதை தான் சொன்னேன், other O B C other backward communities அப்படியே ஷிஃப்ட் ஆனாங்க அப்படின்றதுக்கான அத்தாட்சி அது. அப்போது இந்த அளவுக்கு போனது தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க இவிஎம் செஞ்ச வேலையும் தாண்டி, அதனால தான் அத்தனை மினிஸ்டர் வந்துட்டு அங்கே மண்டை கவுனா உத்தரப்பிரதேசத்தில். உள்ளபடியே பார்த்தீங்கன்னா மேற்கு உத்தரப்பிரதேசத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் பாஜக பெரிய அளவுக்கு தோத்தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படியே திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னோம்னா அப்படியே நிற்க வச்சு தேர்தல் முடிவுகள்லாம் அறிவித்து ஒரே விதமாக அப்படியே நின்றுட்டு இருக்கு மாறாமல். எப்போ வந்துருச்சு இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அது அப்படியே தான் தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தாறு, முந்நூறு, இதில் வந்துட்டு இரநூத்தி இருபத்தி ஒம்பது, முந்நூற்றி அஞ்சு இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சரியான கவுண்டிங் நடக்கவே இல்லை.
ம் ம்
ஒரு உதாரணம் சொல்கிறேன். இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் வாக்கு எண்ண போகிறாங்க, வாக்கு எண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரவுண்டு முடிஞ்சு அடுத்த ரவுண்டு கிட்ட அந்த மிஷினை வைக்கிறாங்க. பதினாலு மிஷினும் ஒரு ஒரு டேபிள் வைக்கிறாங்க. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக கேண்டிடேட் அங்கே நிற்கிறாங்க. மிஷின் எடுத்து வந்து வைக்கிறாங்க. அந்த ஒரு ரவுண்டில் மட்டும் ஏழு மிஷின் வேலை செய்யலை,
ம் ம்
வேலையே செய்யலை, இவிஎம் வேலையே செய்யலை. அவங்க கேட்குறாங்க, என்ன சார் இது அப்படின்றாங்க.
ஆ அதை பற்றி பரவாயில்ல மேடம், நம்ம வந்துட்டு விவிபேட்ல எண்ணி முடிவை சரி பண்ணிக்கலாம். Malfunctioning E V Ms delays result அப்படின்ட்டு அஞ்சாம் தேதி வந்த ஹிந்து பத்திரிகையில பதினெட்டாவது பக்கத்துல இது ஒரு செய்தியாகவே இருக்குது. அதில் இந்த ஆதாரங்கள் கேட்பாங்கல்ல, அதுக்காக சொல்ல வரேன்.
ம்.
இப்படி எங்காவது நடக்குமா?
ம். ம்.
வாக்குப்பதிவு செய்தது இவிஎம்ல, ஆனால் இவிஎம் வேலையே செய்யல, கவுண்டிங் அப்போ வேலையே செய்யல.
ம்.
அப்போ விவிபேட்டை பண்ணி கவுண்ட் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணாங்கன்றது தெரியாது.
நீங்க சொல்றது தென் சென்னையில.
தென் சென்னையில் இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் கவுண்டிங் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாடி நடந்து அது ஹிந்து பத்திரிகையில் ரிப்போர்ட் ஆயிருக்குது. ஒன்று, நான் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல எப்படியான வித்தியாசங்கள் வருது அப்படின்றத வந்துட்டு நான் சொல்லிடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படத்தக்க அளவில் இங்கே திருவள்ளூர் தொகுதியில் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் வந்துட்டு காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் ஜெயிச்சார்.
ம்.
அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு வாக்குகள் வித்தியாசம். பதிவானது நாலு லட்சத்து முப்பது பதினாலு லட்சத்து முப்பதனாயிரம், எண்ணப்பட்டது பதினாலு லட்சத்து பதிமூணாயிரம், குறையுது.
ம். ம். ம்.
பதிவான வாக்குகள்னு எது தேர்தல் ஆணையத்துல போட்டிருக்கோ அதை விட பதினோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு வாக்குகள் குறைவாக எண்ணப்பட்டன. எப்படி இது?
ம்.
எங்க போச்சு அந்த ஓட்டு? எப்படி இது நிகழலாம்? இதை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்க. இதானா இதை விட பயங்கரமா போச்சு அப்படின்னு. அதே மாதிரி அசாம் மாநிலம் கரீம்நகர்ல நீங்க பாத்தீங்கன்னா பதிவானது பதினோரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு ஓட்டு, எண்ணப்பட்டது பதினோரு லட்சத்து நாற்பதனாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது, கூடுதல் ஓட்டு மூணாயிரத்தி எட்நூத்தி பதினொன்று.
ம்.
ரைட்டா? அசாம் மாநிலம் கோக்ரஜார்ல இந்த வித்தியாசம் மைனஸ்ல போன வித்தியாசம் பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது, எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்கிறது.
ம்.
ஒடிசா மாநிலம் தென்காடல் ஒன்பதனாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கம்மி. கேரள மாநிலம் ஆலப்புழா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கம்மி. ஆந்திர மாநிலம் குண்டூர் இதே மாதிரி ஏழாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு கம்மி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூன்சி சர்ப்ளஸ் ஓட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம் ஓங்கோல்ல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு கூடுதலாக எண்ணியிருக்காங்க. ஒடிசா மாநிலம் பாலசோர்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு கூடுதலாக எண்ணியிருக்கிறாங்க.
ம்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் மந்தா தொகுதியில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதி எண்பத்தி ஒன்பது ஓட்டுகள் அதிகம் எண்ணியிருக்காங்க. பக்சார், பீகாரினுடைய பக்சார்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்து ஓட்டு கூடுதலாக எண்ணியிருக்காங்க. இது எப்படி?
ம்.
ஒரு உதாரணத்துக்கு இதெல்லாம் எவ்வளவு நெருக்கடியான ஒரு முடிவை தந்திருக்குன்னா, மும்பை நார்த் வெஸ்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நாற்பத்தெட்டு ஓட்டுல ஒருத்தர் இது தோக்குறாரு.
ம்.
அதாவது சிவசேனா ஷிண்டே ஃபேக்ஷன் ஜெயிக்குது. சிவசேனா உத்தவ் தாக்கரேயை விட அந்த வேட்பாளரை விட வெறும் நாற்பத்தெட்டு ஓட்டு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எண்ணப்பட்ட வாட்டு வா வாக்குல ரெண்டு ஓட்டு கூடுதலாக இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த இடத்துல எல்லாம் விவிபேட் என்ன என்ன ஆயிருக்கும்? இப்போ நான் சொன்ன எல்லா இடத்துலையுமே விவிபேட் எண்ணி இருந்தால் என்ன ஆயிருக்கும்?
ம். இப்ப நீங்க அந்த நா நூத்தி நாற்பது தொகுதிக்குள்ள வருதா அது?
நூற்றி நாற்பது தொகுதிகள் வருது, அதெல்லாம் வருது.
அந்த இதுல. ம். ம். ம்.
இதெல்லாம் வந்துட்டு எழுதுனது அதான் அந்த பூர்ணிமா அகர்வால் அவங்க தான் வந்துட்டு இதை பற்றி ரொம்ப ஆழமாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தகவல் தான் இது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது நூற்றி நாற்பது plus L S L S Lok Sabha many E V M were were counted than E V M votes polled.
ம். ம்.
இதுதான் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பூர்ணிமா அகர்வால் போன முறை அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க. So this is what we have poll. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் ரூரலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைனஸ் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு கம்மியாக எண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய கான்கர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்புறம் ஃபக்ரோபா ஃபக்ரோபாத் ஊபி அங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது ஓட்டு கம்மி. இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு எதை காட்டுது?
ம். இப்போ இதெல்லாம் ஆங்கில நாளிதழ் நாளிதழ்களே வந்துருச்சு.
அந்த இதெல்லாம் சைட்ல வந்துருக்குது, நாளிதழில் எதுவுமே வர்ற இதில் வந்து நாளிதழில் வந்தது டெக்கான் ஹெரால்டில் வந்தது மட்டும்தான்.
ஆ.
அது மட்டும்தான் இந்த அசாமில் நடந்தது போட்டால் மற்றதெல்லாம் வந்துட்டு பிரிண்ட்டு, மற்ற மற்ற பிரிண்ட்டு இந்த மாதிரி இணையதளங்களில் தான் அந்த செய்திகள்லாம் வந்துருக்குது பெருசாக.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு ஆத்தென்டிக்காக தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா பேஸ்லேருந்து எடுத்து போட்டு இது பண்ணுறது. அதில் தான் நூற்றி நாற்பது தொகுதியில இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றது.
ம்.
அப்போது இதுக்காக தானே வந்துட்டு விவிபேட் என்ன சொன்னோம், அது உச்சநீதிமன்றம் வேணான்னுடுச்சு.
ம்.
ஸோ இங்கே உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடு தான் வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது ஒரு ஆட்சி அப்படின்னா, இந்த ஆட்சி அமைந்ததுக்கு மூல காரணமே உச்சநீதிமன்றம் மார்ச்சில் அளித்த தீர்ப்பு தான்.
<coughs> ம்.
அவங்க நீங்கள் விவிபேட்டை எண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னது தான் நிகழக்கூடிய மாற்றத்தை தடுத்து விட்டது, காத்து விட்டது.
ம்.
வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
அப்போ இதில் வந்துட்டு எங்க நியாயமாக அந்த தேர்தல் நடத்துதுன்னு ஒத்துக்கிறது? இப்போ நான் சொன்னதெல்லாம் ஆதாரங்கள் இன்னும் இருக்குது. நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் எடுத்திருக்கிறேன், எல்லா இடத்துலையுமே இருக்குது இந்த மாதிரி ஒரு வித்தியாசம்.
ம். ம்.
அப்போது இது ஒழுங்காக வேலை செஞ்சது அப்படின்னம்னா எப்படி இதெல்லாம் வரும்? அப்போ இது ஒழுங்காக வேலை செஞ்சால் அதில் ப்ரோக்ராம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்களா?
ம்.
Is it not a hacking? அதான்
அப்ப இல்ல, நான் இப்ப என்ன கேட்கறதுன்னா, இவிஎம் மிஷின் குறித்து வழக்குகள் இது அந்த ஒரு அமைப்புலாம் போனாங்க. அப்பயே சொன்னாங்க இவிஎம் மிஷின் டவுட்டா இருந்தா அதை எப்படியாவது கேஸ் போட்டு நிறுத்தணும்னு. இந்தியா கூட்டணி அப்பயும் அதுல பெரிய ஆர்வம் இல்லை. உங்களை போன்றவர்கள்.
இல்லை இல்லை முதல்ல கேஸ் போட்டது எதிர்கட்சிகள் தான், இருபத்தோரு எதிர்கட்சிகள்.
ஆமா, அதை ஏன் ஃபர்தரா அவங்க இதை கொண்டு போல?
இல்லை, நீதிமன்றம் தொடர்ந்து ரிஜெக்ட் பண்ணிட்டே வருது.
ம்.
நீதிமன்றம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் சொல்லுவார்ல, எல்லாம் ஆளும் வர்க்கத்தினுடைய கருவி தான் போலீஸ், நீதிமன்றம் எல்லாமே அப்படின்னு சொல்லுவார். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கார்பரேட்டுகள் அப்படின்னு சொல்லி ஆகும்போது அதான் அந்த கேபிட்டலிசத்தினுடைய உச்சபட்சம் கார்பரேட்டினுடைய கவர்னன்ஸ். கார்பரேட் மயம் ஆகும்போது இதுங்கெல்லாம் அதுக்கு சாதகமாக நிற்கோனாங்களே, அதுதான் நடக்குதோ அப்படின்ற அளவுக்கு என்ன வேண்டியது இருக்க? நீதிமன்ற தீர்ப்பையே கொடுக்கலையே, இவ்வளவு ஆதாரங்கள் எடுத்து கொடுக்குறாங்க, தீர்ப்பே வரலையே. அதை பத்தி
ம்.
எந்த விதமான விளக்கத்தையும் தேர்தல் ஆணையம் தரலையே. அதெல்லாம் அங்கங்க அப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா ஓஹோ அப்படிங்களா அப்படின்னு சொல்றது தேர்தல் நீதிமன்றம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல, அது மட்டும் இல்ல, நீங்க தேர்தல் ஆணையத்தினோட நம்பகத்தன்மையெல்லாம் ரொம்ப கேள்வி கேட்கக்கூடாது, நம்புங்க.
நம்புங்க.
இது என்னது எல்லாத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா அப்ப இந்திய இறையாண்மை அப்படி இப்படின்னு சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரிலாம் கடைசி நேரத்துல அவங்க கேட்டாங்க. அதை என்ன முடியாதுங்கிறது தான் அவங்க சொன்னாங்க.
ஆமா ஆமா,
விவிபேட்டெல்லாம் என்ன முடியாது, இதெல்லாம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சரி, இப்போ நூத்தி நாற்பது தொகுதி இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ அதுவாது சந்தேகத்தின் அடிப்படையில் எழுப்பியது, இவிஎம் தப்பா இருக்கும், விவிபேட்டில் பண்ணாதான் சரி.
ஆதாரங்களின் அடிப்படையில் எழுப்பப்பட்டது.
இப்போ நீங்க வந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இத்தனை தொகுதின்னு சொல்லியிருக்கீங்கல்ல, சரி, இதை ஆதாரங்களா கொண்டு தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் போய் பிரசிடென்ட்டை கம்ப்ளைண்ட் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்ல ப்ரே போட்டு ஹியரிங் நடத்தி ஏதாவது ரிசல்ட் கொண்டு வர முடியுமான்னு கேட்குறேன்.
ஆமா ஆமா, வரவே வராது. நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
ம்
மக்கள் எழுச்சியால் மட்டும்தான் இதை மாற்ற முடியுமே தவிர நீதிமன்றங்களாலோ நாடாளுமன்றத்தாலோ இதெல்லாம் நடக்கவே நடக்காது. மேலும் பல ஆதாரங்கள்லாம் இருக்கு என்கிட்ட. கட்டாயம் இதெல்லாம் நடக்காது. எல்லாமே இதுக்கு சார்பாகவே பேசுறாங்க,
ஆ
இவிஎம்முக்கு சாதகமாகவே பேசுறாங்க. ரொம்ப நாளாகும், என்றது கஷ்டம், எல்லாமே கஷ்டம் தான்.
ஆ
தேர்தல் நடத்துறது கூட கஷ்டம்தான், வாக்கு வந்து போடுறது கூட கஷ்டம் தான்.
ஆமாம்,
அன்னைக்கு போயிட்டு ஊரில் படுத்துடலாம் மூணு நாள், வாக்கு ஏன் போடணும், எல்லாமே கஷ்டம் தான்.
வரிசையில் நிற்கிறது கூட நேர
ஏன் வரிசையில் அடிக்கிறது கூட கஷ்டம்தான், அடிச்ச வெயில் கூட கஷ்டம்தான். கஷ்டன்றது என்ன ஒரு இதுவா மேசிவ் எக்ஸசைஸ். மக்களினுடைய அந்த தீர்ப்பு என்ன, அதை தானே பதிவு பண்ணணும். அதை செய்யவே இல்லையே.
இல்லை. இப்போ அது கேஸ் போகலாமா? அதாவது இது இந்த இந்த அமைப்பு வராதுங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய விரக்தியினுடைய வெளிப்பாடு.
போடலாங்க,
மோதி மோதி பார்த்து வரலன்னு. சட்டம் நமக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கா இல்லையா?
யாரு இல்ல இல்ல சட்டம் ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்குது அப்படின்னம்னா when it is delivered to you it is வழங்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
அதை தான் கேட்கறேன். சட்டம் நமக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கா இல்லையா?
உங்களுக்கு நியாயம் கிடைச்சதுன்னா சட்டம் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்குன்னு அர்த்தம். சட்டத்தினுடைய வாய்ப்பு இருக்குது, நான் போயிட்டு கேஸ் போட்டுருவேன், உன் கேஸ் வந்துட்டு பத்து வருஷத்துக்கு அப்புறம் விசாரணைக்கு வரும், அல்லாட்டி நான் விசாரிக்கலாமே கூட போகலாம், அதுக்கப்புறம் சட்டம் வாய்ப்பு வழங்கியிருக்குன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, இவிஎம் வேணாங்கிறது பழைய கேஸ். இப்போ வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்கிறதுங்கிறது புது கேஸ். இது இவிஎம்மோட நீங்க பைண்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை,
இப்போ இது வந்து எப்பா நூத்தி நாற்பது தொகுதியில ஒரு சந்தேகம் இருக்குங்கிற அடிப்படையில் நீங்க அதோட நம்ம லிங்க் கூட பண்ண வேணாம். எப்பா அந்த நீங்க திருப்பி எண்ணுங்க, அவ்வளவுதான். இவிஎம் விவிபேட்டை அப்புறம் பாத்துக்கலாம், தனி கேஸா நடத்திக்கலாம். நூத்தி நாற்பது தொகுதி ஒரு மணில இருந்து அடுத்த நாள் காலைல ஏழு மணி வரையும் வரலாற்றிலே நிகழாத அளவுக்கு ஃபிகர் மாறாம நின்றுருக்கு. என்னன்னு மட்டும் விசாரிங்க.
அது அது என்ன சொல்ல போகுது நீதிமன்றம்?
ஆ
அந்த வெற்றி தோல்விக்கு இடையிலான அந்த மார்ஜினை விட இந்த வித்தியாசம், நீங்க காட்டக்கூடிய வித்தியாசம் கம்மி. It is not going to the going to influence the outcome anyway. What is the point? தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு சொல்லி இதெல்லாம் வராது பார்த்துக்கோ, முடிஞ்சு போச்சு. நான் சொல்றேங்க என்ன நடக்குன்றத, நான் சொல்றதை மீறி நடந்துருக்குதா நீதிமன்றத்தில்? நான் அதெல்லாம் நம்பவே இல்லை. நான் அப்போதுலேருந்து சொல்றேன், இது மக்கள் தான், மக்களுடைய எழுச்சியின் மூலம் தான் இது சரியாக நீதிமன்றத்துக்கிட்ட கேஸ் போறதெல்லாம் வேஸ்ட். ஏங்க, சோர்ஸ் கூட சரியா எழுதப்பட்டிருக்கான்னு போட்ட வழக்கை தேர்தல் ஆணையத்திடமிருந்து விளக்கம் கேட்காமலேயே நிராகரித்தவர் தான் நீங்க தலைமை நீதிபதியா இருக்காரு, டி ஒய் சந்திரசூட். அப்புறம் நீங்க எங்க போயிட்டு முட்டிக்குவீங்க நீங்க சொல்லுங்க? அப்ப இது மாமா சந்திரசூட் தான் போச்சு முதல்ல.
ஓ, இது சந்திரசூட் தான் போகும். இப்போ இப்போ போனாலும் சந்திரசூட் தான் போக வாய்ப்பு இருக்கு.
சந்திரசூட் ஆ போ போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செய்ய மாட்டாங்க. மற்றது எதை வேணாலும் நாங்கள் செய்வோம், இதை மட்டும் நாங்கள் தொடவே மாட்டோம் நாங்கள்.
ஆனா சந்திரசூட் பல இடங்கள்ல சில முற்போக்கான ஒரு ஃபார்வர்டா மோடிக்கு எதிராக ஒரு எதச்சதிகாரத்துக்கு எதிரான குரல்கள்லாம் அப்பப்போ வருது அவர்கிட்ட.
ம் அப்புறம் ஏன் அதுக்கு விட்டு, இதுக்கு ஏன் ஒழுங்கா பதில் சொல்ல, இதுக்கு ஏன் ஒழுங்கா விசாரிக்கல, இதுக்கு ஏன் ஒழுங்கான தீர்ப்பு சொல்லலை?
ஆ ம்
நான் சொல்லுங்க. இவங்க அமைக்கிறாங்க ரெண்டு நீதிபதிகளை நியமிக்கிறாங்க அப்படின்னா அந்த நீதிபதிகள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை காப்பாத்துறாங்க. சிம்பிள் டேர்ம்ஸ், அதுதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம். ஓகே. அப்ப இது சந்திரசூட் போன்ற ஏற்கனவே இது குறித்து தங்களுக்கென்று ஒரு கருத்து வைத்திருக்கிற நீதிபதிகள்ட்ட தான் போகும். இது குறித்து என்ன சொன்னாங்களோ அவங்கள்ட்ட தான் போகுங்கிறீங்க.
இவங்க அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படிதான். ம்.
கார்பரேட்டுகளினுடைய சூத்திரத்துக்கு நான் உறுதியாக நான் சொல்ல வரேன்.
நீங்க சந்தேகப்படுறீங்களா, உறுதியாவே சொல்றீங்களா?
என்னை திருப்பி நிறுத்துங்க, நான் ஒரு மூத்த குடிமகன், நான் பேசுகிறேன், I am ready.
அ. அ. அ.
எவ்வளோ பேசியிருக்கிறேன், எவ்வளோ பதிவு பண்ணியிருக்கேன்.
அ.
அடிக்கடி நான் ஆங்கிலத்தில் செத்து செத்து பேசுறதுக்கு இதுக்காக தான் பேசுறது, தெளிவாக புரியட்டும். இவங்க அந்த ஆளு வர்க்கத்துக்கும் அவங்களுடைய சுரண்டலுக்குமான ஒரு நீதிமன்றமாக தான் இது இருக்கிறது அப்படின்றத நான் அடிச்சு சொல்றேன். நான் சொல்றேன் வா ஏங்க, நூற்றி ஐம்பது பேஜுக்கு ஒரு புத்தகம் போட்டு நான் வெளியிட்டிருக்கிறேன், அஞ்சு வருஷம் விவாதிச்சிருக்கிறேன்.
ம். ம்.
ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மதன் லோக்கூர் தலைமையிலான சிட்டிசன்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படி ஒரு அமைப்பு, அதனுடைய துணைத் தலைவர் யாருன்னா வஜாஹத் ஹபிபுல்லா, சீஃப் விஜிலன்ஸ் கமிஷனரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதனுடைய கன்வீனர் யாருன்னா எம்ஜி தேவசகாயம், அவர் முன்னாள் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி.
ம்.
அவருக்கு கீழே எவ்வளோ பேர், எவ்வளோ நிபுணத்துவம் வாய்ந்தவங்க, எவ்வளோ பேர் சேர்ந்துட்டு எங்கடா இருக்குது ஜனநாயகம்னு கேட்டு எவ்வளோ கடிதம் போட்டிருக்காங்க, எவ்வளோ கேஸை போட்டிருக்காங்க. எதையுமே கண்டுக்காத நீ போறேன்னா நீ யாரு, நீ யாருன்னு கேட்குறேன்.
ம்.
நீதிபதியா நீ? இந்த நீதிமன்றம்லாம் பேசாதீங்க, தூணும் பில்டிங்கும் பேச போகிறது இல்லை, நீதிபதிகள் தான். நான் உங்களை கேட்க கேட்குறேன், எங்கே இருக்குது நீங்கள் டெலிவர் பண்ண ஜஸ்டிஸ்? எதுவுமே இல்லை.
ஸோ ஒரு ஒரு வேதனைப்படக்கூடியதாக இருந்தாலும் இதுதான் யதார்த்த உண்மையா இருக்கு அப்படி.
மக்கள் தான் எழுச்சி பெறணும். ஏன்னா இது மக்களுக்கான ஜனநாயக உரிமை.
ம்.
நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், வேட்பாளர்கள் அதெல்லாம் கிடையாது. அரசியல் கட்சிகள் ஜெயிக்கட்டும் தோக்கட்டும், ஐநூறு இடம் வரட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நான் போட்ட ஓட்டு சரியா போலாகி எண்ணப்படுகிறதா அப்படின்றதான் இங்கே பிரச்சனையே.
ம்.
அதற்கான ஆதாரமே இல்லாமல் இத்தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறது தான்.
என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்ணுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இது கொடுமை, தில்லுமுள்ளு.
இவ்வளவு பெரிய மெகா மோசடி உலகத்துல வேற எங்கேயுமே நடக்கிற இந்த நாட்டில் நடக்குது.
ம்.
அதான் சொல்ல வரேன். ஆ சிலர்லாம் கேட்பாங்க, ஆ அப்போ தமிழ்நாட்டில் போட்டு நடக்கலையான்னு.
ம்.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பலம் இல்லை. தமிழ்நாட்டில் அவங்க அஞ்சு பர்சன்ட்.
இங்க அந்த செவன்டீன் சியை ஃபுல்லா செக் பண்ணி ப்ராப்பரா பண்ணிட்டாங்கன்னு அந்த இவர் வழக்கறிஞர் நம்ம இவர் சொன்னாரே, திமுக வழக்கறிஞர் வில்சன் வில்சன் என்ன ரெண்டு மூணு பேர் வடக்கிருந்து வந்தவங்க கூட பலர் சொன்னாங்களே, தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இது இவ்வளோ ப்ராப்பராக நடக்குதுன்னா பாரு.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டுங்களுக்கு மட்டும்தான் செவன்டீன் சி ஃபார்ம் இருக்கிறதே வந்துட்டு உணர்ந்துருக்கிறாங்க.
ஆமா,
அதெல்லாம் பத்தி வட இந்தியாவில் உணர்தலே கிடையாது. செவன்டீன் சி தெரிஞ்சதுனா தான் தோ பதிவான ஓட்டு இருக்கு, எடுத்து அந்த மிஷினை வச்சிருவோன்னே சொல்லு, டோட்டல் எடு, டோட்டல் அடிச்ச உடனே இங்கே ஆயிருக்கா அந்த பூத்தில், அதுதாங்க ஆயிருக்கு.
அங்கே அந்த அவேர்னஸ் ரொம்ப குறைவு வடநாட்டில்.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம்.
இங்கே கூட அந்த அஞ்சு இவிஎம் எண்ணவே இல்லை பல இடங்கள்ல.
ம்.
முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஜெயிச்சிட்டோம், முடிஞ்சு போச்சு, வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
என்ன அது எண்ணிட்ட உடனே அந்த இருபது ஃபார்மை வாங்கிட்டு வாங்கன்னே சொல்லி ஸ்டாலின் தனியாக அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் அவங்க ஒன்றும் திமுக கடைபிடிக்கல.
ம்.
ஜெயிச்சாச்சு தலைவா, அவ்வளோதான், பட்டாசு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆமாம் அடுத்தது போயிட்டாரு.
ம். அவ்வளோதான். அவன் அடுத்த மூடுக்கு போயிட்டான். அது இயல்பு தானே, மனித இயல்பு.
ஆமாம், மனித இயல்புக்கு
அதை கொண்டாடணும் தலைவா, இந்த மூடோட அதை கொண்டாடிடுறேன் அப்படின்ட்டு பார்த்தா.
ஆமாம் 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 அப்படின்னு அப்படின்னு
அ ரொம்ப பல்வேறு விஷயங்கள் நீங்கள் வந்து நடப்பு கால சம்பவங்கள் மட்டும் இல்லாமல் அதற்கு பின்னணி உள்ள அரசியல் என்ன, வெறுமனே தனி மனிதர் விமர்சன துதியில் முடிவதல்ல அந்த அரசியல்.
ஆமாம் ஆ ஆ ஆ ஆமாம்
பெரிய பெரிய தத்துவங்கள், கருத்தியல் இருக்கு.
ஆமாம் ஆ
இந்த கட்சி அந்த தனி மனிதர் மட்டுமல்ல பிரச்சனைகள், இங்க பெரிய கட்டுமானங்கள், ஸ்ட்ரக்சர், சிஸ்டமே நிறைய மாற வேண்டியது இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது குறித்து மக்களை அரசியல் படுத்துவோம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
எந்த அரசியல் கட்சி ஜெயிக்கட்டும் தோக்கட்டும், மக்கள் அரசியல் படுத்துட்டாங்கன்னா சிஸ்டம் சரியாயிரும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் தொலைநோக்கராகவும் சமூக அக்கறை கொண்டவராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க.
ம் நன்றி.